வணக்கம் and welcome to Chef Circle. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான, ரொம்ப சிம்பிளான, டிஃப்ரெண்ட்டான கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ இந்த கத்திரிக்காய் ஃப்ரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் வறுவல் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாத்தையும் பேனில் சேர்த்துட்டு அதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இது நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. கருகிடாமல் அந்த கடுகெல்லாம் நல்லா வெடிச்சு வரும். அப்புறம் அந்த மல்லி, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் ஒரு நல்ல கலர் சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை நல்லா வறுத்துட்டு இதை வந்து நம்ம மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் ஆற விட்டு அரைச்சிக்கோங்க. இது நல்லா கொர கொரன்னு இல்லாமல் நல்லா நைஸான பவுடர் எவ்வளோ முடியுமோ அது வரைக்கும் அரைச்சி வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடாகி வந்ததும் இதில் 5 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். நல்லா பூண்டை வந்து நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இந்த பூண்டோட ஃப்ளேவர் ஒரு நல்லா அந்த எண்ணெயில் இறங்கி ஒரு சூப்பரான இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் இதில் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு கத்திரிக்காயை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை கட் பண்ணோன்னே எப்போவுமே தண்ணியில் போட்டு வச்சுட்டிங்கன்னா அது கலர் மாறாமல் இருக்கும். இப்போது இந்த உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் கத்திரிக்காயில் நல்லா கோட் ஆகிற மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த கத்திரிக்காயை வந்து அப்படியே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். அப்படியே நீங்கள் கரண்டி வச்சு வதக்கிட்டே இருந்தீங்கன்னா கத்திரிக்காய் ஒரு கால்வாசி அளவுக்கு நல்லா குக் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணி குக் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாண்ட இந்த கத்திரிக்காயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் உப்பு சேர்த்தும் போது கத்திரிக்காய்க்கு இந்த மாதிரி ஆயிலே ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நிறையா சேர்த்திங்கன்னா உப்பு வந்து ரொம்ப உரைக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்புறம் வேணும் அப்படின்னு சொன்னால் கடைசியில் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை இந்த மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் பேனை கவர் பண்ணி லோ ஃப்ளேமில், மறக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு குக் பண்ணிங்கன்னா அந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஒரு அங்கங்கே லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரியும் இருக்கும். அதை நல்லா மறுபடியும் ஒரு டைம் கிளறி விட்டுறலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா குக் ஆயிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த பவுடர் வந்து இந்த கத்திரிக்காய் ஃப்ரைக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால நல்லா கத்திரிக்காய் வெந்ததுக்கு அப்புறம் இதை வந்து சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கணும். அப்புறம் இதில் வந்து நம்ம ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துட்டு இதையும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது வந்து மெயினாக லோ ஃப்ளேமில் வச்சே ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னு சொன்னால் கருகிட மாதிரி ஆயிரும். இதை நல்லா கிளறி விட்டுட்டிங்கன்னா ஒரு அட்டகாசமான கத்திரிக்காய் பொரியல் வந்து ரெடி. இது வந்து ரச சாதம் அப்புறம் தயிர் சாதத்துக்கு ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இந்த ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரொம்ப சிம்பிளான ஈஸியான கத்திரிக்காய் பொரியலை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ளஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.